தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி வரக்கூடாது என்பதற்காக தனது உடல்நலத்தை கூட பாராமல் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து நம்மை வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராக்கியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி இருக்கவே கூடாது என்பதுதான் அந்த அன்பு தெய்வத்தின் கொள்கை.
அதிமுகவைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பிரமுகர்களின் வாரிசுகளுக்கு மக்களவைத் தேர்தலில் அக்கட்சிகள் சார்பில் வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அதிமுக மக்களவை வேட்பாளர் பட்டியலில் மொத்தம் நான்கு வாரிசுகளின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதல்வருமான ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமாருக்கும் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தனுக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் எம் எல் ஏ ராஜன் செல்லப்பாவின் மகனான ராஜ் சத்யனுக்கும் முன்னாள் சபாநாயகர் பி ஹெச் பாண்டியனின் மகன் பி ஹெச் மனோஜ் பாண்டியனுக்கும் மக்களவைத் தேர்தலில் களமிறங்க வாய்ப்பு தரப்பட்டுள்ளது.
நீ ராஜா, நான் மந்திரி, அப்புறம் உன் புள்ள ராஜா, என் புள்ள மந்திரி, அப்படியே பரபர பரபர வந்துருவான். எவனாவது கேள்வி கேட்டாங்கன்னா உள்ள.